லாஸ்ட் டைம் இந்த ரெண்டு டீம்ஸும் மீட் பண்ணும்போது ஒரு கிராக்கர் ஆஃப் the மேட்சை ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் ஆப்போனன்ட் டீம், அதாவது ஜிடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த தடவை ஹர்திக் பாண்டியாவோட சர்வீசஸ் இருக்க போகிறது இல்லை. அதை எவ்வளோ தூரம் அஃபோர்ட் பண்ணும் அப்படின்றது தான் csk vs gt மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's get started. First of all நம்ம சிஎஸ்கே அண்ட் ஜிடி ஆன ஃபர்ஸ்ட் மேட்சஸை பற்றி பார்த்துருவோம். சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் மேட்சை ஆர்சிபிக்கு எதிராக ஆடினாங்க. பவுலிங் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. சிஎஸ்கே அணியோட ஃபாஸ்ட் பவுலரான முஸ்தபிசுர் ரஹ்மானோட ஸ்லோயர் பால்ஸ் எவ்வளவு எஃபெக்டிவா இருந்தது அப்படின்னு நம்ம அந்த மேட்சை பார்க்கறது மூலியமா தெரிஞ்சது. ஃபோர் இம்பார்ட்டன்ட் விக்கெட்ஸை பார்த்தீங்கன்னா அவர் எடுத்திருந்தாரு. பட் காஸ் ஃபார் கன்சர்னாவே இருக்கிறது நம்ம இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் தான். துஷார் தேஷ்பாண்டே அண்ட் தீபக் சஹர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல எஃபெக்டிவாக இல்லையோ அப்படின்னு எனக்கு தோணுது. அண்ட் எஸ்பெஷலி தீபக் சஹர் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேம்பெயினர். பட் our experienced campaigner மாதிரி அவர் ப்ளே பண்ணாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்தது. அவரோட ஸ்ட்ரென்த்தே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லர் பால்ஸ் போட்டு ஸ்விங் பண்ணி பேட்ஸ்மேன்ஸை எட்ஜ் பண்ண வச்சு ஸ்லிப்பில் விக்கெட் எடுக்கிறது தான், இல்லது எல்பிடபிள்யூ ஆர் போல்டு எடுக்கிறது ஸ்விங் மூலிமா. பட் அவர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக எஃபெக்ட் போட்டு பவுன்சர்ஸ் நிறைய போட்டார். அவரோட பேஸ் ஆன ஒன் தேர்ட்டியில் பவுன்சர்ஸ் போடுறது சேப்பாக் விக்கெட்டில் எவ்வளோ கூறிய நல்ல விஷயம் அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால பார்த்தீங்கன்னா ஃபாஃப் டு பிளஸி அவரை ரொம்பவே பனிஷ் பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஹோப் தீபக் சகர் அவரோட ஸ்ட்ரென்த்துக்கு ப்ளே பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னோட எக்ஸ்பெக்டேஷன். அண்ட் சிஎஸ்கே அணியோட பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா ரொம்பவே நல்லா ஆடினாரு. சிவம் துபே ஃபர்ஸ்ட் இனிஷியலாக ஷேக்கியாக தெரிஞ்சாலுமே அதுக்கப்புறம் ரொம்பவே நல்லா ஆடினாரு. மிச்சலோட கேமியோ நல்லா இருந்தது. அண்ட் ரவீந்திரா ஜடேஜாவோட ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ நம்ம ஜிடி டீமை பற்றி பார்த்தோம்னா ஜிடி டீம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேட்டிங் ஆர்டினரியாக தான் தெரிஞ்சது. சாய் சுதர்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஆடினாரு. ஜிடி அணிக்காக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ரன்ஸ் எடுத்திருந்தாரு. அண்ட் ஜிடியோட பவுலிங் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. எஸ்பெஷலி ஸ்பின் பவுலிங் சாய் கிஷோர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா போட்டார். ரஷீத் கான் ரொம்பவே நல்லா போட்டார் after a back injury. And இந்த மேட்ச் நூர் அகமத் வருவாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியும் இருக்கு. அண்ட் அவர் வந்தால் ஜிடியோட ஸ்பின் யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பலமாக தான் இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. அண்ட் ஜிடி அணியோட ஃபாஸ்ட் பவுலர்ஸும் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணி ஜிடி அந்த மேட்சை வின் பண்ண வச்சிருப்பாங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேப்பாக் கிரிக்கெட்டை பற்றி பார்த்துருவோம். சேப்பாக் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா போன சில சீசன்ஸில் ஒரு ஸ்லோ விக்கெட் மாதிரி தோணாலுமே போன மேட்சை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச்சாகவே இருந்தது. பட் எங்களுக்கு தெரிஞ்ச பார்த்தீங்கன்னா செகண்ட் மேட்ச்சில் ஒரு ஸ்லோ விக்கெட் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பேட்டிங் பண்ணுறவங்களுக்கு பார் ஸ்கோராக ஒரு ஒன் செவன்ட்டி இருக்கும் அப்படின்றது எங்களோட கருத்து. If suppose slow விக்கெட்டாக இருந்தால், if suppose batting விக்கெட்டாக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் எயிட்டி ஃபைவ் அடித்தா ஒரு வின்னிங் ஸ்கோராகவே அமையும் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ எந்த டீமுக்கு நல்ல ஸ்பின் அட்டாக் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா ஜிடி அணிக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரஷீத் கான், சாய் கிஷோர் அண்ட் ஹோப்ஃபுல்லி நூர் அஹமத் பிளேயிங் லெவனுக்குள்ளே வருவார். அதனால ஜிடி அணிக்கிட்டே தான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பின் அட்டாக் இருக்குது அப்படின்னு நாங்கள் கருதுறோம்.
ஸோ இப்போ நம்ம எந்த டீம் ஸ்லோ விக்கெட்ஸில் நல்லா பேட்டிங் அப்ளை பண்ணுவாங்க அப்படின்றத பார்ப்போம். ஜிடி அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்லோ விக்கெட்ஸில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணது நமக்கு நல்லாவே தெரிஞ்சது அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணாங்க ஸ்லோ விக்கெட்டில் அடாப்ட் பண்ணி ஆடுறதுக்கு. சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா not as comfortable compared to the flat wickets அப்படின்னு சொல்லலாம். விருத்திமன் சாகாவும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் பண்ணாரு, டேவிட் மில்லர் ஸ்ட்ரகிள் பண்ணாரு, சாய் சுதர்ஷன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நல்லா ஆடினாரு. அதனால பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு கொஞ்சம் ஸ்லோ விக்கெட்ஸில் ஆடுறதுல கொஞ்சம் ட்ரபிள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் கம்பேர்ட் டு சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ரொம்பவே நல்லா ஆடுவாங்க ஸ்லோ விக்கெட்ஸில். ருதுராஜ் கெய்க்வாட் ரொம்பவே நல்லா அடாப்ட் பண்ணி ஆடுவார், சிவம் துபே ரொம்பவே நல்லா ஆடுவார், ரச்சின் ரவீந்திரா ரொம்பவே நல்லா ஆடுவார், அஜிங்கியா ரஹானே ரொம்பவே நல்லா ஆடுவார். அப்படின்ற காரணத்தினால பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே இந்த மேட்சை ஜெயிக்க நிறைய பர்சன்ட் சான்சஸ் இருக்குது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அண்ட் இந்த மேட்ச்சில் ஏதாவது ஒரு சேஞ்ச் வருமா அப்படின்னு கேள்விக்கு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தரப்புலேருந்து மேபி ஒரு சேஞ்ச் வரலாம். தீக்ஷனாக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா பத்திரானா டீமுக்குள்ளே வரலாம்.
அண்ட் ஜிடி அணியை பொறுத்த வரைக்கும் ஸ்பென்சர் ஜான்சனுக்கு பதிலாக நூர் அகமத் வரலாம் அப்படின்றது எங்களோட கருத்து.
ஸோ இந்த மேட்சை ஜெயிக்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் சான்ஸும் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். அண்ட் இந்த மேட்சோட பிளேயர் ஆஃப் the மேட்சாக இருக்க போகிறது ருதுராஜ் கெய்க்வாட் அப்படின்னு நாங்கள் கருதுறோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த மேட்ச் சிஎஸ்கே கம்ஃபர்டபுளாகவே ஜெயிச்சிருவாங்களா, இல்லைனா குஜராத் டைட்டன்ஸ் ஒரு ஃபைட்டை தருவாங்களா அவங்களோட ஸ்பின்னிங் யூனிட்டை வச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.